குறிப்பாக தமிழகம், இந்தியா ஒட்டுமொத்தம் மோசமாக இருக்கிறது. அதில் தமிழகம் பெருமளவு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மத்தியில் இருக்கிற ஆட்சி தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறது, வஞ்சிக்கிறது, துரோகம் செய்கிறது. பல்வேறு பிரச்சனைகளில், காவிரி நதிநீர் பிரச்சனையில், நெடுவாசல் பிரச்சனையில், தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிற கடுமையான வறட்சி, வார்தா புயல் போன்றவற்றில் எல்லாவற்றிலும், நீட் நுழைவுத் தேர்வு அனைத்திலும் தமிழ்நாட்டிற்கு ஒரு எதிரான ஒரு நடவடிக்கைகளை மத்திய அரசாங்கம், மோடிய சர்க்கார் மேற்கொண்டு வருகிறது. இங்கே இருக்கிற மாநில அரசு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை, நலனை பாதுகாக்கக்கூடிய முறையில் அரசியல் ரீதியாக குரல் கொடுக்க வேண்டியது அவருடைய பொறுப்பு, கடமை. ஆனால் அத்தகைய தார்மீக பலம் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கத்திடம் இல்லை. அது சகலவற்றையும் இழந்து தாங்களுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வது எப்படி என்பதில் கவனமாக இருக்கிறார்கள். அதற்கு யாருடைய தயவு தேவை என்பதில் அவர் கவனமாக இருக்கிறார்கள். பதவியில் இல்லாதவர்கள் பதவியை பிடிப்பதற்கு, அதாவது நாற்காலியிலிருந்து எடப்பாடியை கீழே தள்ளி அடுத்தாப்புல அந்த இடத்துல வேற ஒருவர் உட்காருவதற்குள்ள முயற்சி, இந்த இருவரும் மேற்கொள்ளுகிற அந்த பதவி பித்து, பதவி வெறி, பதவி ஆசை, இவைகளுக்கு மோடி பயன்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இவர்களுடைய பலவீனத்தை மோடி பயன்படுத்துகிறார். நான் ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதும் செவுத்துல எழுதியிருக்கிறாங்க, கழகங்கள் இல்லாத தமிழகம்னு எழுதியிருக்கிறாங்க. கழகங்கள் இல்லாத தமிழகம் அப்படின்னு செவுத்துல எங்கே பார்த்தாலும் எழுதியிருக்கிறாங்க. கழகங்கள் இல்லாத தமிழகம், கவலை இல்லாத தமிழகம் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. கழகம்னா திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட, எல்லாமே கழகம் தானே, எல்லாமே கழகம் தானே. அப்போ எல்லா கழகங்களும் சேர்த்து சேர்ந்து மோடியை எதிர்க்கணும். திமுகவை எதுக்கு எதிர்ப்பது அப்படின்னு பிஜேபி சொன்னா கூட பரவாயில்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பது பிஜேபி என்று சொன்னா கூட அண்ணா திமுக அதுல சந்தோஷம் அடையலாம். கழகங்கள் இல்லாத தமிழகம்னு விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிற நேரத்திலையும் கழகம் போட்டி போட்டு கொண்டு ஆதரிக்கிறது. நாலு அணிங்கிறாங்க, மூணு அணிங்கிறாங்க, ஆதரிப்பதில் ஒரே அணி என்கிறார்கள். வியப்பாக, வேடிக்கையாக, விந்தையாக இது இருக்கிறது. ஆகவே இத்தகைய சூழலில் தமிழக மக்கள் தமிழ்நாட்டுடைய நலன் உரிமைகளை காப்பாற்றிக் கொள்வதற்கு வலுவான இயக்கங்கள், போராட்டங்களின் மூலமாகத்தான் தமிழகத்தையும் தமிழக மக்களையும் தமிழக உரிமைகளையும் காக்க முடியும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது.
மத்திய அரசோ அல்லது மாநில அரசோ ஒரு நம்பகத்தன்மையோடு இன்றைக்கு செயல்படவில்லை. நடுவாசலில் கொடுத்த வாக்குறுதி காப்பாற்றப்படவில்லை. இங்கே போராட்ட குழுவின் சார்பாக சகோதரர் பேசினார். போராட்ட குழு சென்று பேசிவிட்டு, ஒரு நம்ம தமிழ்நாட்டில் ஒரு இணையமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார், உண்மையிலேயே ரொம்ப கெட்டிக்கார். பகையாளி இடத்துக்கு யாரும் போக மாட்டாங்க. ஆனால் அவர் போறாரு, போய் வாக்குறுதி கொடுக்குறாரு, அழைச்சிட்டு போறார். அழைச்சிட்டு போய் மத்திய மந்திரிகளோட பேச வச்சு நெடுவாசலில் நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என சொல்ல சொல்லி அவர்களும் அதை கேட்டு ஊர் திரும்புவதற்குள்ளாக ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு முடிந்துவிட்டது. ஒரு நம்பகத்தன்மை இல்லை. அதே போல இன்றைக்கு கதிராமங்கலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போராட்டம், மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்ட சட்டப்பேரவையிலே குறிப்பிடுகிற பொழுது அங்கு அமைதி நிலவுகிறது என்று சொல்லுகிறார். அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்கிறார். நான் சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, நம்ம சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் நிஜாமுதீன் இருக்கார், ஓ நம்ம பேராசிரியர் இருக்கார், வேல்முருகன் இருக்கார், மணியரசன் சீமான் நாங்கள்லாம் இன்னும் போகலை. அங்கே அங்கே போகாமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். அங்கே போகலை. சட்டமன்றத்தில் தவறான தகவல் யாருமே சொல்லக்கூடாது. சட்டமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ முதலமைச்சரோ யாரும் சபைக்கு தவறான தகவலை சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அது சபை உரிமையை மீறின செயலாங்க பேராசிரியர். சபை உரிமையை மீறின செயலா? சபை உரிமையை மீறின செயல். ஏன்னா இருந்தால் தானே செத்தா தானே சுடுகாடு தெரியும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது சபையில் இல்லாதனால தெரியல, பத்திரிகையில் வர்றதை படிச்சுட்டு சொல்கிறேன். தவறான தகவலை சொல்லக்கூடாது, யாருமே சொல்லக்கூடாது, உறுப்பினரே சொல்லக்கூடாது. அப்படின்னா முதலமைச்சர் சொல்லலாமா? அவரும் சொல்லக்கூடாது. தவறான தகவலை சட்டப்பேரவையில் சொல்லுகிறார். அமைதி அங்கே அமைதி பூத்து குலுங்குகிறது என்கிற கருத்தை அவர் சொல்லுகிறார். அங்கே அமைதி பூத்து குலுங்குச்சு அப்படின்னு சொன்னால் நீதிமன்றத்தில் அந்த பத்து பேருக்கு ஜாமீன் போடுறாங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர் கடுமையாக ஆட்சேபனை செய்கிறார். மாவட்ட ஆட்சித்தலைவரை கேட்டால் எனக்கு அதுக்கும் தெரியாதுங்கிறாரு. அண்ணாதுரை தானே மாவட்ட ஆட்சித்தலைவர். அவரை கேட்டால் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறார், எனக்கு தெரியாதுங்கிறார். இதுதான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இரண்டு தினங்களுக்கு முன்னால் அங்கே ஐயா பழ நெடுமாறனுடைய தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று தஞ்சை நடைபெற்று ஒன்பதாம் தேதிக்குள் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும். அதாவது வழக்குகள் திரும்ப பெற வேண்டும், கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும், அந்த மக்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ஏற்க வேண்டும். ஒன்பதாம் தேதி, அதாவது நாளைக்குள்ளாக ஒரு கெடு வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்குள்ளாக தீரவில்லை என்று சொன்னால் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கதிராமங்கலத்தில் செல்வோம் என்று எல்லோருமாக கூடி முடிவு செய்து, மணியரசன் உட்பட எல்லோரும் கூடி முடிவு செய்து அறிவித்திருக்கிறார்கள். இன்று ஒரு நாள், நாளை ஒரு நாள் அவகாசம் இருக்கிறது. அந்த ஒன்பதாம் தேதிக்குள் அந்த பிரச்சனை தீரவில்லை என்றால் எல்லோரும் கதிராமங்கலம் செல்வோம். அது தவிர்க்க முடியாது. அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கு தமிழ்நாடு சர்க்கார் தான் பொறுப்பே தவிர அங்கே கூட்டம் போட்ட கட்சிகளோ அல்லது நாளைக்கு நாளை மறுநாள் செல்லுகிற கட்சிகளோ பொறுப்பல்ல. அடக்குமுறையின் மூலமாக பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அடக்குமுறையின் மூலமாக திசை திருப்புவதற்கு மாநில அரசு அண்மை காலமாக முயற்சிகளை பல முயற்சிகளை மேற்கொள்கிறது. அது டாஸ்மாக் கடையாக இருக்கலாம், அல்லது மணல் பிரச்சனையாக இருக்கலாம், கதிராமங்கலம் பிரச்சனையாக இருக்கலாம். இப்படி பல்வேறு பிரச்சனைகளில் அடக்குமுறையின் மூலமாக தங்களை தற்காத்துக் கொள்ளலாம் என்று எடப்பாடி சர்க்கார் கருதுகிறது. ஒருபோதும் அடக்குமுறை வெற்றி பெறாது என்பதுதான் உலக அனுபவம், தமிழக அனுபவம், இந்திய அனுபவம், எல்லோருடைய அனுபவம் அதுதான் என்பதை அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.